வணக்கம். வீட்டு தோட்டத்தில் பிடுங்கின ரன்ன பீன்ஸில் நல்ல சுவையான வரை நான் எப்படி சமைச்சேனான்றதை பதிவிட்டிருக்கிறேன். 500 கிராமுக்கு கூடுதலாகவே அவரைக்காய் பிடுங்கியிருக்கிறேன். இந்த காயை துப்புரவு செய்து முழுசாக கழுவி அளவான சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்திருக்கிறேன். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கிக்கொள்கிறேன். எண்ணெய் சூடாக்கியதும் கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், ரெண்டும் பொரிப்பட்டதும் ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். வெங்காயத்தை கொஞ்ச நேரம் வதங்க விட்டுக்கொள்கிறேன். இந்த ரன்ன பீன்ஸில் பால் கறி குழம்பு செய்தீங்களென்றாலும் நல்ல சுவையாக இருக்கும். ஓரளவு வெங்காயம் வதங்கி வந்ததும் 3 பேல் உள்ளியை சின்னதாக வெட்டி சேர்த்துக்கொள்கிறேன். 3 செத்த மிளகாய், செத்த மிளகாய் விருப்பமில்லா நீங்கள் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கொள்ளலாம். தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்து நன்றாக கிளறி வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். மச்சம் சேர்த்து வரை செய்கிறது விருப்பம் என்றால் இந்த நேரத்தில் சின்ன இறால் கருவாடு இல்லை என்றால் மாசி கருவாடு சேர்த்து வரை செய்தீங்களென்றால் அதுக்கும் நல்ல சுவையாக இருக்கும். முட்டை சேர்த்தும் வரை செய்யலாம். இப்போ வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வந்த பிறகு வெட்டி வச்சிருக்கிற ரன்ன பீன்ஸை சேர்த்துக்கொள்கிறேன். அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், ஒரு தேக்கரண்டி குழம்புத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கலந்து பொரிய விட வேணும். தண்ணி எதுவும் நான் சேர்க்கையில் மூடி போட்டு அந்த நீராவியில் வர்ற அந்த தண்ணியிலேயே அவிய விட்டுருக்கிறேன். 6லேருந்து 8 நிமிஷம் எடுக்கும். அடுப்பை நல்லா குறைவாக விட்டு தான் பொரிய விட்டுருக்கிறேன். இடைக்கிட ஓப்பன் பண்ணி நன்றாக கலந்து பொரிய விட வேணும். வரைக்கு நான் குழம்புத்தூள் பாவிச்சிருக்கிறேன். உங்களுக்கு குழம்புத்தூள் விருப்பம் இல்லையென்றால் வெட்டுத்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்தும் பொரிய விடலாம். இப்போ இந்த காய் நன்றாக அவிஞ்சு வந்துட்டுது. 1/4 கப் தேங்காய்ப்பூ சேர்த்து நன்றாக கலந்து 2 நிமிடம் பொரிய விட்டுக்கொள்கிறேன். இந்த காயில் பொரித்து கருவாடு சேர்த்து குழம்பு செய்தீங்களென்றாலும் அதுவும் நல்ல சுவையாக இருக்கும். இந்த வரை மரக்கறி சாப்பாடு மச்ச சாப்பாடோட சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும். வேறு எந்த கறியும் இல்லாமல் தனியாக சோறோட சேர்த்து சாப்பிடவும் நல்லா இருக்கும். 2 நிமிடத்துக்கு பிறகு நல்ல சுவையான Runner Beans varai தயாராகிட்டுது. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பரிமாறலாம். இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.